எப்படி எப்படி ஜூஸியாக வந்திருக்குது பாருங்கள். பாருங்கள், உள்ளே பாருங்கள், அப்படியே சாஃப்டாக வெந்து எவ்வளோ அழ சூப்பராக வந்திருக்குது பார்த்தீங்களா? இது டேஸ்ட் இப்படி சூப்பராக இருக்குங்க. அதாவது நம்ம பேக்கரியில் இருக்கிற மாதிரியே இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். badusha செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி டம்ளரில் ஒரு கால் கிலோ பிடிக்குங்க. அந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இது கடையில் வாங்கின மைதானால் இதை நம்ம சலிச்சுக்கலாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் எடுத்துருக்கிறேன். அதாவது புளிக்காத தயிர் வேணும். அப்புறம் சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் நல்லா பொடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துருக்கிறேங்க. பேக்கிங் சோடா, இந்த இதுக்கு கேக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, பேக்கிங் சோடா அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். எந்த ஸ்வீட் செஞ்சாலும் உப்பு போடணும், அதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். நெய் வந்து இந்த இந்த கிண்ணியில் ஒரு கால் கிண்ணி அளவு நெய் நான் எடுத்துருக்கிறேங்க. இப்போ இது எல்லாம் மூணையும் ஒன்றா போட்டுடலாங்க. ஒன்றா போட்டு நல்லா இதெல்லாம் எல்லா மாவுலேயும் கலந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இந்த மாவில் எல்லாம் கலந்து வர மாதிரி இந்த தயிர் வந்து நல்லா நம்ம இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூனில் மூ மூன்றரை ஸ்பூன் அல்லது ஒரு நாலு ஸ்பூனே போட்டுக்கோங்க. எப்படின்னா நம்ம அதை நல்லா பிசைஞ்சிட்டுங்க, நெய் ஊற்றி நல்லா மாவில் எல்லாம் கலந்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சோம்னா நல்லா பிடிக்க வரணும். உதுத்து விட்டால் உதிரணும். இதுதான் பதம். அப்போ தான் நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். அதை இப்போ இல்லை நம்ம இது வந்து இப்போ இப்போ இப்படி பிடிச்சோன்னா இப்படி பிடிக்க வரல, இப்படி இருக்குது, இந்த இப்படி இருக்குது அப்படின்னா இன்னொரு ஸ்பூன் நெய் போட்டு நல்லா கலந்துக்குங்க. அவ்வளோதான். ரொம்ப அதிகமாகலாம் இதுக்கு நெய் தேவைப்படாது. இப்போ இந்த நம்ம ஊற்றுற நெய்யே போதுங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்படி வரணும். இப்படி வந்தால் இதுதான் பதம் நல்லாயிருக்கு. இனிமேல் இதுக்கு நெய் தேவையில்லை. நம்ம இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க. இதுவே கால் டம்ளரே இது அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விடவே கொஞ்சம் லூஸாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் இந்த அளவு பிசைஞ்சால் போதுங்க. ஏன்னா ரொம்ப நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா டைட்டாக பிசைய வேண்டாம், லேசாக பிசைஞ்சாவே போதும். இப்படி எடுத்து எடுத்து பாருங்கள், உள்ளே பாருங்கள், அப்படி லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நான் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் அப்படி எடுத்து விட்டு கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டு எடுத்து விட்டு அப்படியே லைட்டாக பிசைஞ்சிக்கலாங்க. சரிங்களா? உள்ளே வந்து நமக்கு இப்படி லேயர் லேயராக அப்படி இருக்கணும், கூடு மாதிரி இருக்கணும். ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம்.
இது பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவு பிசைஞ்சால் போதுங்க. ரொம்ப டைட்டாக போட்டு பிசைய வேண்டாம். இங்கே பாருங்கள், அமுத்துனா உள்ளே போகிற அளவுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதிகமாக வேண்டாம். இப்போ இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. ஒன்றரை மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம நமக்கு தேவையான நமக்கு பெருசாகவும் போட்டுக்கலாம், சின்னதாகவும் போடலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை உருட்டிக்கலாம். இது நம்ம வந்து ரெண்டு உள்ளங்கையிலையும் உருட்டலாங்க. உள்ளங்கையில் உருட்டிடலாம். ஃபஸ்ட்டு உருட்டிட்டு நம்ம இப்படி ஒரு பெருவிரலை வச்சு ஒரு ப்ரஷ் கொடுத்துடலாங்க. ஓட்டை போட்டுருங்க. இவ்வளோதான், சரிங்களா? இவ்வளோதான். வெடிப்பு வராமல் அப்படியே ஓட்டை போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ இது மாதிரி எல்லாமே எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா வெடிப்பு வரக்கூடாது, அவ்வளோதான். நம்ம சைஸ் எப்படினாலும் போட்டுக்கலாம். எனக்கு வந்து மூணு ஆறு எட்டு வந்திருக்கு. ஏன்னா ஒரு கால் கிலோ தான் போட்டேன். அதனால் இது இப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. நம்ம பாவு காய்ச்சிக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் இப்படி குவிச்சு தான் மாவு, மைதா மாவு போட்டேங்க. அதனால் சர்க்கரையும் குவிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த டம்ளரில் நம்ம ஒரு முக்கால் டம்ளர் மட்டும் ஊற்றினா போதுங்க, அதிகமாக ஊற்ற தேவையில்லை. இப்போ நமக்கு சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துச்சுங்க. இதை வடிச்சுக்கலாம். ஏன்னா இது ரேஷன் கடை சர்க்கரை, அதனால் பாருங்கள் இவ்வளோ தூசு இருந்தது, அதனால தான் வடித்தேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகு வைக்கிறது வந்து ஒரு கம்பி பாகம். ஒரு கம்பி பதமே முழுசாக வர தேவையில்லை, விட்டு விட்டு வந்தாலே போதும். நான் அந்த கம்பி பதம் வரும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நமக்கு பாகுப்பதம் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்படி ஒரு பதம் வர தேவையில்லை, வந்து உடஞ்சி இப்படி வந்தாலே போதும். இது போதுங்க. இப்போ இந்த பாகுல போடுறதுக்கு நான் கலருக்காக லைட்டாக சும்மா ஒரு பிஞ்சு மஞ்சள் தூள் போடுறேங்க. அப்புறம் ஏலக்காய் போடுறேன். பாவு வந்து வெள் சர்க்கரை ஆகாமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு அரை எலுமிச்சம்பழத்துக்கும் கம்மியாக ஒரு கால் எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது மட்டும் ஊற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கும். ஆனால் நீங்கள் எப்போ போடுறதா இருந்தாலும் நம்ம வந்து சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடணும். இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம badusha சூட ஆரம்பிச்சிடலாங்க. badusha செய்யறதுக்கு நம்ம வந்து எண்ணெய் காயறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எண்ணெய் வந்து லேசாக காஞ்சா போதுங்க. நல்லா காயணும் அப்படிங்கிறது இல்லை, லேசாக காஞ்சா போதும். இப்போ நம்ம வந்து பாதுஷாவை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாங்க.
நீங்கள் நாலு நாளாகவே போடுங்க. இப்போ நம்ம நம்ம இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை பாருங்கள், மீடியத்துக்கும் சிம்முக்கும் நடுவில், அவ்வளோதான். இதுக்கு மேலே வைக்கக்கூடாது. நம்ம இது எண்ணெய் காய காய அப்படியே அந்த badusha வந்து அப்படியே மேலே மிதந்து வரும். அப்படிதாங்க இதை நம்ம வந்து சுட்டு எடுக்கணும். ஏன்னா நம்ம எல்லா பலகாரம் செய்கிற மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னம்னா மேலே வந்து வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதுக்காக தான் நம்ம இந்த ஜிலேபி மாதிரி தாங்க இதுவும். அதனால் பக்குவமாக சுட்டு எடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு வருது. நல்லா காயுது, ஓரளவுக்கு தான் காயுது. காஞ்சோன்னே இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எலும்பி வரும். இப்போ நான் காட்டுறேன் சரிங்களா. இப்போ எல்லாமே மேலே எலும்பி வந்து இப்போ வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆனோன்னே அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். இப்போ நான் அப்படியே திருப்பி போட்டேங்க. இப்போ அதை ஒன்று மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா, எவ்வளவு பொறுமையாக வெந்துட்டு வந்துட்டு இருக்குதுன்னு. இப்போ அதை அழுங்காமல் திருப்பி போடலாம். இப்போ நமக்கு நல்லா வந்துருச்சுங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த கலர் ஆனோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இந்த கலர் ஆனோன்னே எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே வெடிக்காமல் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிடுங்க, அடுப்பு வந்து நிறுத்திடுங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இது போடும்போது சூடு நல்லா சூடு ஆகாமையே போட்டோம். இப்போ வந்து ஒரு இடத்துல எடுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும். அதனால் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஏன்னா இப்போ ரொம்ப சூடாக இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், அதுவாகவே எலும்பி மேலே வருது. ஏன்னா அந்த அளவுக்கு சூடாக இருந்ததுனால தான் இப்படி வருது. வந்து சூடாக இருக்குதுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப ஆற வேண்டாம். கொஞ்சம் வாமாக வந்ததுக்கப்புறம் நம்ம பாகுகளை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா மேலே எலும்பி வந்துச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி அதேமாரி சிம்முக்கும் மீடியத்துக்கும் நடுவில் வச்சுக்கலாங்க. ஒரு அடசல் வேகிறதுக்கு எட்டு டு ஒம்பது நிமிஷம் ஆகுதுங்க. ஏன்னா மெதுவாக தானே வேகுது. இந்த badusha கொஞ்சம் வாமாக இருக்குதுங்க. இப்போ நம்ம பாகுல போட்டுடலாம். பாகும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அதனால் இதுலேயே நம்ம போட்டுடலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. சொல்லும் இந்த இடத்துல எந்திரிச்சுங்க, எடுத்துக்கலாம். நம்ம badusha போட்டுட்டு இடையில இடையில அப்படியே க பெரட்டி விடணுங்க. அப்போ தான் அந்த ஜூஸ் வந்து உள்ளே இறங்கும். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு போட்டு. நான் இடையில ரெண்டு மூணு டைம் அப்படியே பெரட்டி விட்டுட்டேன். இப்போ இதை ஊறிச்சு, நம்ம அடுத்த பேட்ச் போட்டுடலாம். நம்ம விருப்பம் போல் நான் பிஸ்தா வச்சுருக்கேங்க. பாதாம், பிஸ்தா எந்த வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். நான் செஞ்ச அளவுப்படியே கம்மியான அளவே செஞ்சு பாருங்கள். எப்படி வருதுன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக வருங்க. என்னென்ன டிப்ஸு இடையில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் அப்படியே சொல்லியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணி செய்யுங்க. Thank you.